Welcome to மகிழாற்றல் family. இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதை பேர் அம்மாவின் மூக்கு கண்ணாடி. இந்த கதை எழுதினவங்க பேர் தனுஸ்ரீ சிங். இந்த கதையை வெளியிட்டவங்க பிரதம் புக்ஸ். கதைக்குள்ளே போகலாம். அப்போ ஒரு குரல், என் கண்ணாடி. இந்த குரல் நம்ம கேட்ட மாதிரியே இருக்கே. அம்மாவோட குரல் தான். அவங்களோட மூக்கு கண்ணாடியை தொலைச்சிட்டாங்க போல. மறுபடியுமா? அப்ப நீமா சொல்லிட்டா, சரி சரி, நாங்க ரெண்டு பேரும் இருக்கோமே, நானும் மிர்ச்சியும் அதை கண்டுபிடிச்சிருவோம். அப்ப சோஃபா கடியில பார்த்தாங்க. சோஃபா கடியில ஒரே ஒரு சாவி தான் இருந்துச்சு, கண்ணாடி இல்லை. அப்புறம் கம்பி மேல பார்த்தாங்க. ஆனா அதுல ரெண்டே ரெண்டு புறா தான் இருந்துச்சு, கண்ணாடி இல்லை. அப்ப கிச்சன்ல 3 டிரா இருந்துச்சு. அந்த டிராவை திறந்து பார்த்தாங்க. அங்க அவ பர்த்டேக்கு வாங்கின நாலே நாலு சாக்லேட்ஸ் தான் இருந்துச்சு. ஆனா கண்ணாடி இல்லை. அப்பா ஒரு டோரை திறந்து பார்த்தாங்க. அங்க என்னமோ இருந்துச்சு. அந்த கார்ட்போர்ட் பாக்ஸ்குள்ள 5 பூனைக்குட்டிகள் இருந்துச்சு. ஆனா கண்ணாடி இல்லை. அப்ப ஜன்னல் பக்கத்துல 6 செடி இருந்துச்சு. அது இலதும் ரைட்டும் லெஃப்ட்டும் ரைட்டும் லெஃப்ட்டும் அப்படியே காத்துல ஆடிட்டு இருந்துச்சு. ஆனா கண்ணாடி அங்க இல்லை. அப்ப ரெண்டு பேரும் சேர் மேல தேடினாங்க. சேர் மேல இல்லை. அப்புறம் டேபிளுக்கு அடியில தேடினாங்க. டேபிளுக்கு அடியிலையும் இல்லை. அப்ப 7 அலமாரியிலையும் தேடினாங்க. அங்க கண்ணாடி இல்லை. அப்ப அவங்க சாப்பிடுற டேபிள் மேல பார்த்தாங்க. அங்க 8 பைகள் இருந்துச்சு. அதுல ஆவலோட தேடினோம். ஆனா அதுல மல்லிகை ஜாமான், அப்புறம் பழங்கள் இருந்துச்சு. அதோட ஒரே ஒரு சாக்லேட் கூட இருந்தது. ஆனா அங்க கண்ணாடி இல்லை. அப்ப அம்மாவோட கோட்டுல தேடினாங்க. அதுல 9 பேக்கெட்ஸ் இருந்துச்சு. அப்ப ஒரே ஒரு காயின், ரெண்டு காஃபி பேக்கெட்ஸ், 3 பென்ஸ், 4 கார்ட்ஸ், 5, அப்புறம் 5 கொண்ட கிளிப்ஸ், 6 சாவிகள், 7 ரசூதுகள், 8 பட்டன்கள், 9 வாதுமை கொட்டைகள். அப்ப மிர்ச்சி பௌ பௌ அப்படின்னு கத்துச்சு. அப்ப நீமோ சொன்னா, அம்மா. அப்ப நீமோவும் மிர்ச்சியும் சிரிச்சாங்க. அப்ப அவங்க அம்மா கேட்டாங்க, என்ன? அப்ப சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, உங்கள் கண்ணாடி. என் கண்ணாடி கண்டுபிடிச்சிங்கல்ல, பொறுங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட். அம்மா நீமோக்கும் மிர்ச்சிக்கும் 10 பெரிய லட்டுகள் கொடுத்தாங்க. அப்ப வாயில வைக்க போன போது என் கைபேசி அப்படின்னு கத்துனாங்க. அப்ப ரெண்டு பேரும் சொன்னாங்க, மறுபடியுமா? Thank you for watching this video. Bye.